போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு விஸ்வநாத பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதி என் அம்பாலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் சிக்கரசம்பாளையம் அருள்மிகு விஸ்வநாத பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நற்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி பேரொளியால் வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டா என அகத்தால் உண்ணி சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணிந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பழுவீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆர்க்கும் காண்பரியீர் அடிகள் உமை நோக்கிக் காண கதவை திறவுமே என திருவாயில் திறந்து ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு விஸ்வநாத பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப்பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு, நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு விஸ்வநாத பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழை பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசித்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தேன் என்ற நமனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்துரிடம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. சிற்றம்பலம் அன்பர்கள் பன்முதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு விஸ்வநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை எண்பத்தி ஐந்தாவது பதிகம் திருநல்லம். அந்திமதியோடரவம் சடைதாழ முந்தியனலேந்தி முதுகாட்டெரியாடி சிந்தித்தெளவல்லார் தீராவினை தீர்க்கும் நந்தி நமையாழ்வார் நல்ல நகரானே. குளிரும் மதிசூடிக் கொன்றை சடைதாள மிளிரும் மரவோடு வெண்ணூல் திகழ் மார்பில் தளிரும் திருமேனித்தையல்பாகமாய் நளிரும் வயல் சூழ்ந்த நல்ல நகரானே. நலமார் மறையோர் வாழ் நல்ல நகர்மேய கொலை சேர்மழுவானை கொச்சை அமர்ந்தோங்கு தளமார் தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன கலைகள் இவை வல்லார் கவலை கலைவா கழிவாரே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. கொன்றை மதியமும் கூவில மத்தமும் துன்றிய சென்னியரனே என்னும் துன்றிய சென்னியின் மத்தமுன் மத்தமே இன்றென காணவரனே என்னும் திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். மாகமாதிருக்காளத்தி மலைகழு கொழுந்தாயுள்ள ஏகநாயகரைக் கண்டார் எழுந்த வேறுவகை என்பின் வேகமானது மேற்செல்ல மிக்கதோர் விரைவினோடும் மோகமாயோடிச் சென்றார் தழுவினார் முந்து நின்றார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பாச இலக்கணம். விளம்பிய உள்ளத்து மெய்வாய் கண்மூக்கு அளந்தறிந்தறியா அங்கவை போல தாம் தம் உணர்வின் தமியருள் காந்தங்கண்ட பசாசத்தவையே. சதகம். வந்தித்திடுவார் பவநோய்க்கு மருந்த நோயை சந்தித்திடுவான் மரித்தால் மனம் தப்பியந் அப்பால் இந்த புவியும் கடலும் கடந்து ஏகுமென்றால் எந்த படிக்கு உய்வது யான் தில்லையெம்பிரானே. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு விஸ்வநாதப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம.